கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் ஸ்கிரீன்ல மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேது அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்துல ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்தளவுக்கு என்கேஜிங்காக இருக்கு ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன்

போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் அந்த படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா இல்ல இந்த படத்தோட இப்ப ஸ்டார் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாருமே இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா ஸ்டார்னா வெறுமான அந்த ஸ்கிரீன்ல வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நாம் பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கவனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை யாரு அங்கீகரிக்கிறது அவனை யாரு பாராட்டுறது ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்ற படம் தான் நம்ம ஸ்டார் டேரக்டர் சார் ஒரு கேள்வி ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பேரும் நான் அந்த வரி காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சா உன் தலையை கோதி கோதி என் கை ரேகை ஜாஸ்தி ஆகிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்கே அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு எங்க உங்களுக்கு எங்கள்கிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதுல பின்னாடி அந்த பேனர்ல இல்லாம போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்மந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல

பிடிச்ச ஆர்ட்ல வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த சிமிட்ரியா பண்ண வேற எதுவும் மூணாவது ஹரீஷ் கவன்க்கு நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் ப்ராக்டிக்கலான சப்போர்ட்டிவா எடுத்து சப்போர்ட்டிவா இருந்ததுக்காக ஹரிஷ் கவன்க்கு நன்றி சொல்லணும் சார் வளர்ப்பான் இளனுக்கு ஒரு கொஸ்டின் கவின்க்கு ஒரு கொஸ்டின் ஓகே இளனுக்கு இலன் உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்கு ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்க மேடையில் இருக்கிறாரு அது உங்க அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க சோ ரொம்ப நல்லா இருக்கு என்னோட கொஸ்டின் என்னன்னா நீங்க எப்போ ஆக்ட் பண்ண போறீங்க அது கண்டிப்பா சார் எங்க அப்பாவுக்கு அந்த ஆசை இருக்கு எங்க அப்பாவோட எங்க அப்பா அப்பத்தாக்கு ஒரு ஆசை இருக்கு சார் எங்க அப்பா தாதா சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டே இருப்பாங்க நான் ஒருவேளை ஃபியூச்சர்ல நடிச்சேன்னா அந்த படம் எங்க அப்பா தாக்கு டெடிக்கேஷன் இருக்கும் ஓகே கவின் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடிஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல அந்த கரீனா கரீனா சோப்ரா ஓகே போதுரா எனக்கு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பாரு அதுதான் இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்மகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது புரியுது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ரானரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனால் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் எல்லாம் மாதிரி இருந்துது ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி பரவாயில்ல மூணாவதா ஒன்று இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க சார் ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சுருக்கீங்க பின்னாடி இருக்கும்போது பெரிய ஸ்டார்ஸ் தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரிவியூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் ஓகே சொல்ல ஸோ ஆஸ் அன் ஆஸ் அன் ஆக்டரா சார் நாளைக்கு ஆஸ் அன் ஆக்டராக ஒரு டாப் ஃபைல் இருப்பாருன்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பெர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைல் இருப்பான்னு பிலீவ் பண்ணுறேன் சார் கவின் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடிஸ் கட்டப்பட வந்துருவீங்க உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்தது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் என்ன பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன் எல்லாம் இவங்களுக்கு உள்ள குத்தும்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்படி தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த சிம்மிக்கியா ஜமுக்கிய சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்ல அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே கடா கலாச்சா நானே கேப்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அபின் சார் என்ன உங்களுக்கு மைக்கே தேவைல்ல போல சொல்லுங்க சார் நான் வந்து ஒரு ஓவர் ஆல் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்க்குள்ளயே இளன் முடிச்சு குடுத்துருக்காரு படத்தை சார் நீங்க சார் நீங்க வந்து அதிகமாக வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதா ரொம்ப சிரமம் இருக்கிறதாலும் ஒரு குற்றச்சாட்டு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெபினா டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சேம் டைம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபுள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேக்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிக்கையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ண எனக்குன்னா நீங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் கலங்கூல் சீரியல் நடித்தேன் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்கில் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரரூபா ஸோ அந்த ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் இப்படி தான் இருக்குது ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்ல எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கதை தவிர என் தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போ லிட்டரலா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்கள்ல நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அந்த நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமா எனக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்ல இன்ட்ரஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக அது பேசிறது கூட நல்லா இருக்கலாம் மற்றபடி ஃபேக்ஸ் இதெல்லாம் சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாது네 நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மென்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கு அப்புறம் ஒரு படம் பண்றது அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவர்தான் கூட்டி வந்தாரு இப்ப கடைசி क्वेश्चन இது இது கடைசி கொஸ்டின் சார் கடைசி क्वेश्चन இது சார் ஹலோ சார் அத அந்த மைக் இருக்கு இங்க இந்த क्वेश्चन இந்த क्वेश्चन மைக் அங்க இருக்கு மைக் அங்க இந்த क्वेश्चन வந்து டைரக்டரா இருந்தாலும் சரி ஹீரோ வந்தாலும் சரி யாரோ பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்ல சொல்லி ஒரு ரஜினியின் டெய்லர் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யார் குறிப்பிட்டு சொல்ல வரீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின்

அந்த ரீசனுக்காக போட்டோம் ஹீரோனை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அது உடன்பாடு இல்லை அதுல இல்லை ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவங்களுமே அவங்களோட பெஸ்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரொஃபஷனலாக லிபர் பண்ணி கொடுத்தாங்க ஸோ சமாளிக்கிறதுக்கான வேலைக்கு நாங்கள் எதுவும் இல்லை யா இல்லை சார் என்னன்னா ரெண்டு ஹீரோ இன்னாவே ஆனால் நீங்கள் கேட்டது இன்னோட நான் ஆடடாகவே நான் சொல்லிடுறேன் ஒன்றும் இல்லை இப்போ இவங்களுக்கு டெஃபினட்டாக தமிழ் தெரியாதுன்னு பட் ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியல அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டில் நாங்கள் யாருமே ஃபீல் பண்ணல உச்சரிப்பு அதெல்லாம் பிரச்சனை இருக்கும் இல்லாமல் கிடையாது பட் ஆனால் அவங்க ஒரு ஒரு பெரிய ஃபார்ட்டி பேஜஸ் ரூல்டு நோட் ஒன்று வச்சுருக்காங்க சீன் பேப்பரில் என்னெல்லாம் போகுதோ அதை வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரிக்கிறது வந்து அவங்க அதை தமிழில் இப்போ நம்ம தங்கிலீஷன்னு சொல்லுவோம் இல்லையா அது அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அதை மாற்றி இங்கிலீஷில் எழுதி அந்த தமிழுக்கு மாற்றி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வருவாங்களே இந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்களோட வேலை செய்கிற இடம் தானே இது ஸோ அந்த டெடிக்கேஷனோட சின்சியராக தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்காங்க சூப்பர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் சோ இத்துடன் இந்த விழா இந்த